தன்னுடைய பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு எம் ஆர் கே அவர்களோடு உங்களிடையே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதி
வார்டு இருபத்தி ஒன்பது சுனிதா மாரியப்பன், செயலாளர் மாரியப்பன், இளஞ்செழியன், குமாரு, ராஜேந்திரன் ஆகியோர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பகுதியிலே ஒரு அருமையான ஏற்பாட்டிலே நம்முடைய மாவட்ட அமைச்சர் தமிழகத்தினுடைய விவசாயிகள் மத்தியிலே இன்றைக்கு ஒரு அருமையான விவசாயிகளுடைய நண்பராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் வேட்பாளர் திருமாவளவன் அவர்களும் நம்முடைய நகர்மன்ற தலைவர் திரு கே ஆர் செந்தில்குமார் அவர்களும் மற்றும் கூட்டணி கட்சியை சார்ந்த நண்பர்களோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியோர்களே, மறந்துடாதீங்க, மறந்தும் இருந்து விடாதீர்கள். வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை, பானை, பானை. அந்த பானை சின்னத்திலே முத்திரையிட்டு வெற்றியை தேடித்தாருங்கள். மறந்துடாதீங்க. ஜெயிக்கிறது இருக்கட்டும், நிறைய ஓட்டு இந்த பகுதியில் வேணுமா அமைச்சர் சொல்ல சொல்றாங்க. மந்தகரை மந்தகரையில பேசலாம். அருமைக்கும் பெருமைக்கும் உரிய வாக்காள வள்ளல்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்குகள் ஒவ்வொன்றையும் சிந்தித்து சீர்தூக்கி வாக்களியுங்கள்.
ஒரு ஒரு இது இருக்குல்ல, அதுல லாஸ்ட் பாயிண்ட்.
தச்சங்குளம் அண்ணா, அம்மா நிக்கிறவங்க எல்லாத்தையும் அமைச்சர் ஓட்டு கேட்கிறாங்க, மறந்துடாதீங்க. பானை நிக்கிற அண்ணன் எல்லாரும் பானை அமைச்சர் கேட்கிறாங்க. மாண்புமிகு அமைச்சரிடத்துல ஒரு அம்மா மெடிக்கல்ல இருந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க ரொம்ப நாளையா. அம்மா மறந்துடாதீங்கம்மா, எல்லார்ட்டையும் சொல்லுங்க. பானை
அதான் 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 அதான்.
மோடிக்கிட்டே இருந்து நாட்டை காபத்து பண்ணணும்னா திருமாவளவனுக்கு பானைக்கு ஓட்டு போடுங்க. ஜிஎஸ்டி வேண்டாம்னு சொன்னா, குறைவா ஜிஎஸ்டி இருக்கணும்னு சொன்னா பானைக்கு ஓட்டு போடுங்க. சிதம்பரத்து நல்லா இருக்கு பாத்தீங்கன்னா, பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் திட்டப்பணிகள் சிதம்பரத்துல நடந்துகிட்டு இருக்குன்னா நம்முடைய அமைச்சர் தான் காரணம். மறந்துடாதீங்க. நம்முடைய நகர்மன்ற தலைவர் திரு கே ஆர் செந்தில்குமார் அவர்களும் வேட்பாளர் திருமாவளவன் அவர்களும் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள், வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணா மறந்துடாதீங்க. பானை, பானை சின்னம், அம்மா, அக்கா, பானம்மா, பானை, பெண்கள் வாக்களிக்கிறவங்க பானை, பானை. அருமைக்கும் பெருமைக்கும் உரிய பெரியவர்களே, பக்கத்திலே இருக்கின்ற தச்சங்குளம் தற்பொழுது பரபரப்பாக பணி நடந்து கொண்டிருக்கிறது. அருமை அண்ணன் மரியாதைக்குரிய திரு மோகன் சுந்தர் அவர்கள், அவருடைய புதல்வர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இங்கே ஒரு சிறப்பான வரவேற்பை நம்முடைய அமைச்சருக்கும் வேட்பாளர் திருமாவளவன் அவர்களுக்கும் நம்முடைய நகர்மன்ற தலைவர் அவர்களுக்கும் இந்த வரவேற்பை அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்தியா கூட்டணியின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
வாங்க வாங்க, கூட வாங்க. நீங்க வீட்டுல துண்டு போட்டாச்சு, வாங்க. அண்ணன், அக்கா, அம்மா எல்லாரும் சேர்ந்து பானைக்கு போடுங்க. மறந்துடாதீங்க. பானை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு இதோ மாண்புமிகு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் சேகர் சேகர் கவுன்சிலர் சிபிஎம் தங்கவேல் மற்றும் கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள், உனக்குதான் அதிர்ஷ்டம் அடிச்சு போச்சு சேகர, அருமையா அந்த குளத்தை சுத்தம் பண்ணி கொடுத்து திரு சுந்தரசேகர் எம்சி அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று ஒரு அருமையா பாத்தீங்கன்னா தச்சங்குளம் நீங்க வந்து நாற்பது லட்சம் ரூபாய் நாற்பது வருஷத்துக்கு பிறகு அந்த குளம் இன்றைக்கு சீரமைக்கப்படுகிறது என்று சொன்னால் நம்முடைய அமைச்சரும் இங்க இருக்கிற வேட்பாளரும் நகர்மன்ற தலைவரும் தான் காரணம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி துண்டு போடுறாங்க, அவங்களுக்கு நன்றி. அருமைக்கும் பெருமைக்கும் உரிய வாக்காள வள்ளல்களே, எந்த காலத்துல நம்ம மந்தகாரெல்லாம் இப்படி இருந்தது? என்ன சேகர, நீ நினைக்கிறதெல்லாம் நகராட்சியில நடந்துகிட்டு இருக்கு, அது யாரால? அமைச்சரால. எனவே மறந்து விட வேண்டாம். இந்த பகுதியில ஓட்டு நிறைய வேணுமா அமைச்சர் சொல்ல சொல்றாங்க. சுந்தர சேகர் அவர்கள், திரு ரவி அவர்கள், அது மற்றும் இருக்கின்ற இந்த பகுதியை சார்ந்த காங்கிரஸ் ஆட்டோ குமார் மற்றும் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் மீண்டும் ஒரு முறை நன்றி. இந்த பகுதியை சார்ந்த திரு ராதா, திரு ராஜா சம்பத்குமார் இவர்களுக்கெல்லாம் மீண்டும் ஒரு முறை நன்றி. மகளிரணியை சார்ந்த தோழியர்களுக்கு நன்றி. பாத்தீங்கன்னா அதான் ஜனங்கள்கிட்ட ஒரு பெரிய வரவேற்புன்னு சொன்னா தானா கும்பிட்டு பானைக்கு ஓட்டு போடுவேன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இந்த பக்கத்துல ஹோட்டல்ல இருக்கிற அம்மா, டீ கடையில இருக்கிற அண்ணா, மாஸ் ஹோட்டலு, லீலா அம்மா எல்லாரும் சேர்ந்து யாருக்கு ஓட்டு அமைச்சர் பாக்குறாங்க பாருங்க. உங்களிடத்துல நிற்கிறார்கள். கும்பிட்டு சொல்லுங்க யாருக்கு ஓட்டு, பானைக்கு தான் ஓட்டுங்கிறத நம்முடைய அமைச்சர் அவர்கள் இதோ கேட்டு அந்த குளத்தை பாரு. வரலாறுல இது மாதிரிலாம் கிடையாது. இந்த குளம்லாம் எனக்கு பிறந்த காலத்துல இருந்து பார்த்ததில்லை. எல்லா புகழும் இறைவனுக்கு, அடுத்தது உங்களுக்கு தான். கேட்ட தண்ணி சிதம்பரத்துல நிக்கணும். இது அள்ளுணும் இம்மா மண்ணியும் அந்த மண்ணு எந்த காலத்துல இப்படி எல்லாம் கிடைச்சிச்சு? இது மாதிரி அள்ளி இதை நடந்து தூர்வாரி எடுத்தா சிதம்பரத்துல தச்சங்குளம்னு சொல்லுவாங்க. இந்த தச்சங்குளம் தற்பொழுது இது மாதிரி ஒரு காட்சி அமைக்கும்னு நம்ம நினைச்சு கூட பார்க்கல, வரலாறுல கூட கிடையாது. தச்சங்குளம் வந்து ஊரே மெச்சும் குளமாக ஆகி கொண்டிருக்கிறது என்பதுல எந்த விதமான மாறுதலும் இல்லை. இன்னும் போக போக இந்த பணி நிறைவுற்றவுடன் உங்களுக்கு தெரியும். பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான திட்டப்பணிகள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. சிதம்பரம் நகரத்தை பொறுத்த மட்டில பரபரப்பான பணிகள், ராட்சச இயந்திரங்கள்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஊரை சுத்தி அதான் சொல்றோமே, நாங்கெல்லாம் பல காலத்துல பேசிட்டு தொண்ணூத்தி ஆறுல கவுன்சிலரா இருக்கும் போது நாலே நாலு ஸ்கூல் போடுவோம்.
நம்ம குறிஞ்சிப்பாடியை பார்த்துக்கிட்டே இருப்போம். நான் நம்முடைய அமைச்சர் அவர்களுடைய ஏற்பாட்டில இன்றைக்கு அருமையா பரபர பரபர நடந்துகிட்டு இருக்க பணி மிக அற்புதமான இந்த திட்டப்பணிகளை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய ஏற்பாட்டிலே தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஒண்ணு ரெண்டு எல்லாம் கிடையாது. வாங்க தம்பி, எல்லாரும் வந்துகிட்டே இருக்கு. வாங்க. மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்களும் வாங்க, வாங்க. எல்லா தோழர்களும் ஒதுங்கி யாரும் நிற்க வேண்டாம்.
முப்பத்தி மூணு வாடாங்க.
இந்த பகுதியில் சிங்கப்பூர் நம்முடைய அமைச்சர் தான்.
முடிச்சிட்டாரு இல்லை போறாரு. இல்லை, இங்கே தானே.
அது மாதிரி வந்து இது இதெல்லாம் சாதா சாக்கடையா கிடந்தது. நீங்க எல்லாம் போன ட்ரிப் அமைச்சரா இருக்கும்போது பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது இது. எங்க ஏரியா உள்ளார வர்றீங்க பாத்தீங்கன்னா இந்த குளம் நந்த நீராடிய குளம், அமைச்சர் பார்க்க வேண்டும். உதயநிதி சொன்ன குளம், ஓம குளம். இந்த குளத்திலே பார்க்கிறீர்களானால் ஒன்பது ஆழிக்கிணறுகள் இருப்பதாக சொல்கிறார்கள். இந்த ஆழிக்கிணறுகள் இருக்கின்ற நந்தன் நீராடிய ஓம குளத்தை அமைச்சருடைய பாதங்களிலே சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதை அற்புதமா ஆக்கி கொடுக்கணும். நடைபாதை இந்த இடத்துல போகணும். ஊர்ல இருக்கக்கூடிய முதல் குளமும் இதான். இந்த முதல் இதை எடுக்கிறதுக்குள்ள பட்ட பாடு நமக்கு தான் தெரியும். எல்லாத்தையும் எடுத்து இந்த பகுதியினுடைய மக்கள் பூரா பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வீடு கட்டி தரேன்னு சொன்னோம். எல்லாம் பக்கத்துல இந்த தான் இருக்காங்க. அவர்களுக்கும் இந்த பகுதியினுடைய மக்கள் ஒத்துக்கொண்டு இந்த குளத்தை சீரமைத்து தருவார் என்று தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள்.
அவங்க பேசுகிற பாயிண்ட் எங்க? ஏதோ சொன்ன மாதம் ஏதோ மா ஆ அங்கேருந்து தான் வரும்.
சின்ன பிள்ளைகள் உள்ளார நுழைகிறோம். நீங்க இந்த சாலைகள்லாம் பாத்தீங்கன்னா செப்பனிட்டது
அங்கே தான் சொன்னாங்க.
இல்ல இல்ல ஓமக்குளம்
லெஃப்டில் போக சொல்லலாம், லெஃப்டில் போக.
வாங்க வாங்க. இதெல்லாம் வந்து உங்களுடைய கடைக்கண் பார்வையோட இந்த சாக்கடைகள் எல்லாம் மோடியோட கட்டி தரான்னு எங்க நகர்மன்ற தலைவர் சொல்லிருக்காரு. பாத்தீங்கன்னா மிக பரபரப்பான பணிகள். எத்தனை வண்ண விளக்குகள் சிதம்பரத்துல பாத்தீங்கன்னா எழுபத்தி எட்டு விளக்குகள் இந்த வாரத்தில்
ஏய் ஏம்பா டேய், இந்த மோனப்படுறது கீழே வச்சிருப்பா, கீழே ஊந்துரும்.
உங்களால இந்த மாதிரி பாத்தீங்கன்னா வார்டே முடிவு பண்ணி பானைக்கு போறதெல்லாம் நமக்கு கூட்டம் போடுறாங்க. திரு மூர்த்தி அவர்கள் பொன்முடியினுடைய சொந்தக்காரர் இங்கதான் இருக்காரு. திரு ஸ்டீபன் அவர்கள் இங்கதான் இருக்கீங்க. வாங்க வாங்க, திருப்பி வாங்க.